இங்கிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியில் இடம்பெற்றார் mukesh kumar. இரண்டாவது டெஸ்டில் ஆடும் வாய்ப்பை பெற்ற அவர் அதில் சரியாக பந்து வீச முடியாமல் திணறினார். அவரது ஓவர்களில் இங்கிலாந்து வீரர்கள் அதிக ரன்கள் குவிக்க ஆரம்பித்து விட்டனர். இதனால் அழுத்தத்தில் இருந்தார் mukesh kumar. அந்த போட்டியில் ஒரு விக்கெட் மட்டுமே வீழ்த்தியிருந்தார். இதனையடுத்து மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கு முன்னதாக அணியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்ட mukesh kumar ரஞ்சி டிராபியில் பங்கேற்கச் சென்றார். தன்னை அணியிலிருந்து நீக்கிய வெறியில் பீகார் அணிக்கு எதிரான தன் உச்சகட்ட பந்து வீச்சு திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்பொழுது ரஞ்சி டிராபி தொடரில் mukesh kumar பெங்கால் அணிக்காக ஆடினார். பீகார் அணிக்கு எதிரான போட்டியில் அவர் பங்கேற்றார். இந்த போட்டியில் பீகார் அணி முதலில் பேட்டிங் செய்தது. முதல் ஓவரில் இருந்தே பந்து வீசிய mukesh kumar பதினாலு ஓவர்கள் வீசி பதினெட்டு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து நாலு விக்கெட்டுகள் வீழ்த்தி அசத்தியுள்ளார். அவரது பந்து வீச்சை சந்திக்க முடியாமல் பீகார் வீரர்கள் திணறினர். இதனை அடுத்து பீகார் அணி தொண்ணூற்றி ஐந்து ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. மற்றொரு பந்து வீச்சாளர் சூரஜ் ஜெய்ஸ்வால் நாற்பத்தேழு ரன்கள் விட்டுக் கொடுத்து நாலு விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். முகேஷ்குமாரின் இந்த சிறப்பான செயல்பாட்டின் காரணமாக அவர் இங்கிலாந்து அணிக்கு எதிரான நான்காவது டெஸ்ட் போட்டியின் போது அணிக்கு திரும்ப வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் பும்ரா, முகமது சிராஜ் பங்கேற்குள்ள நிலையில் நான்காவது டெஸ்டில் பும்ராவுக்கு ஓய்வு கொடுக்கப்படலாம். அப்போது mukesh kumar அவருக்கு பதிலாக அணியில் இடம்பெறுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.